அன்பு கலந்த என் விஸ்வகுல சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஐயாவோட குரு பூஜை விழாக்கு வந்திருக்கோம். அந்த குரு பூஜையால தியாகி K S Muthusamy ஆச்சாரி இளைஞர் பேரவையோட சட்ட ஆலோசகர் அண்ணா பரமசிவகுமார் இருக்காங்க, வழக்கறிஞர் அண்ணா. அவங்கள நம்ம பேட்டி எடுப்போம்.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விஸ்வகர்மா சமுதாயத்தில் பிறந்து இந்திய நாட்டினுடைய சுதந்திர சுதந்திரத்துக்காக போராடிய எண்ண எண்ணற்ற நம்ம விஸ்வகர்மா சமுதாய மக்கள் இருக்காங்க. அதுல நிறைய பேர் ம வரலாறு வந்து மறைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம கே எஸ் முத்துசாமி ஆச்சாரி, விருதுநகரில் உள்ள கே எஸ் முத்துசாமி ஆச்சாரி அவருடைய நினைவு நாள், ஐம்பத்தி மூணாவது நினைவு நாள் வந்து இன்னைக்கு அனுசரிக்கப்பட்டு இன்னைக்கு மாலை அவருடைய படத்துக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தப்பட்டு இருக்கிறது. நம்ம விஸ்வகர்மா சமுதாயத்தில் உள்ள சுதந்திர போராட்ட தியாகிகள் எண்ணற்ற பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரணும். ஐயா முத்துசாமி ஆச்சாரி அவருடைய திருவுருவ சிலையை அமைக்கணும் நெல்லை மாவட்டத்தில் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுதந்திர போராட்டத்துக்கு அப்புறம் அரசியல் கட்சிகள்ல அங்கீகாரம் வந்து இது வரைக்கும் எந்த கட்சியுமே நமக்கு கொடுக்கல. இன்னைக்கு ஒரு ஐம்ப ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இன்னைக்கு வந்து ஆட்சியில ஆண்டுகிட்டு இருந்திருக்காங்க, ஆண்டுகிட்டு இருக்காங்க, முன்னாலும் ஆண்டு ஆண்டு முடிச்சிருக்காங்க. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல வந்து எல்லா கட்சியிலையுமே அரசியல் கட்சியில வந்து நீங்க நம்ம எல்லாருமே இருக்கோம். கண்டிப்பா எல்லா கட்சியிலையும் நம்ம மக்கள் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம சமுதாயத்துக்கு வந்து சட்டமன்றத்திலையும் சரி பாராளுமன்றத்திலையும் சரி சட்டமன்றத்துக்குள்ள மக்கள் பிரதிநிதியாக உள்ள வந்து அனுப்புறதுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கொஞ்சம் கூட அவங்க வந்து நம்ம சமுதாயத்தை வந்து நினைச்சு கூட பார்க்கல. இன்னைக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல தான் ரெண்டாயிரத்தி ஆறுலயும் சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் சரி, ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நாலு சீட்டு வழங்குறதாக சொல்லிருக்காங்க. அதனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நமக்கு வந்து மதிப்பு அளிச்சாங்க, மதிப்பு அளிச்சுக்கிட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒட்டுமொத்த நம்ம சமுதாயம் வந்து எந்த கட்சி நமக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்காங்களோ அந்த கட்சிக்கு நம்ம வந்து விசுவாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய தனிப்பட்ட ஒரு கோரிக்கை. நம்ம சமுதாய மக்கள் ஏன்னா இந்த சட்டமன்றத்துக்குள்ள சட்டத்தை ஏற்றணும். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற ஒரு உண்டு. அதுல வந்து படைத்தல் அப்படின்னா நம்ம பிரம்மாண்டம் படைத்தல். அது வந்து படைத்தல் அப்படிங்கிறது வந்து சட்டமன்றமும் பாராளுமன்றமும் தான். அங்கதான் சட்டத்தை வந்து புதுசு புதுசா என்னென்ன சட்டம் கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லக்கூடிய இடம் வந்து எதுன்னு கேட்டா சட்டமன்றம் தான். அப்ப சட்டமன்றத்துக்குள்ள வந்து நம்ம விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து கண்டிப்பா உள்ள போகணும். போனா மட்டும்தான் நம்மளுடைய கோரிக்கை என்னங்கிறத வந்து அங்கதான் சொல்ல முடியும். வெளியில வந்து தீர்மானம் போட்டு தீர்மானம் போட்டு புக்கை நோட்டை பூரா மூடி மூடி நம்ம வச்சுக்கிறோமே தவிர அதுல எந்த ஒரு பலனும் கிடையாது. சட்டமன்றத்துல வந்து நம்ம கோரிக்கை வச்சாதான் அதை வந்து சட்டமாக்க முடியும். சட்டமாக்குனா அதை வந்து நிர்வாகம், படைத்தல், காத்தல். காத்தல்னா யாருன்னு கேட்டா நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நிர்வாகங்கள், யாரு இந்த கலெக்டர், தலைமைச் செயலாளர்கள், நிர்வாகங்கள் இருக்கலாம், அதுதான் காத்தல். அதுவங்க காத்துடுவாங்க. அழித்தல்ங்கிறது நீதித்துறை, நீதித்துறை தான் கடைசியா அழிக்க முடியும். இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூணும் சேர்ந்து தான் வந்து ஒரு ஒரு இந்திய நாட்டை வந்து ஆள முடியும், இருக்க முடியும், நிர்வாகம் வகிக்க முடியும். நம்ம விஸ்வகர்மா சமுதாயம் இன்னும் நிறைய வளரணும், வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்கு வந்து முதல் வந்து ஒற்றுமை தான் காரணம். அதாவது நம்ம நாட்டுல வந்து சட்டம் வந்து வளைந்து நெளிந்து கொடுக்கக்கூடிய சட்டமா தான் இருக்கு. நம்ம சட்டம் வந்து எழுதும் சட்டம் ஒண்ணு இருக்கு, எழுதாத சட்டம்னு ஒண்ணு இருக்கு. எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், எழுதாத சட்டம்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து தனிப்பட்ட நபர் ஒருத்தர் கோரிக்கை வைக்கிறதுக்கும் ஒட்டுமொத்தமாக நம்ம மக்கள் அதிகமான பேர் வந்து என்ன செஞ்சாலும் இந்த அரசாங்கம் வந்து நம்ம தப்பு பண்ணலாம், தப்பு பண்ணா கூட இந்த அரசாங்கம் வந்து ஏத்துக்கிடும். ஆனா தனிப்பட்ட நபர் வந்து ஒரு நல்ல விஷயம் செஞ்சா கூட சில விஷயம் சில பேருக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா தூக்கி இவனை தூக்கி உள்ள போட்டு எஃப்ஐஆர் போட்டு உள்ள கூட அடைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால ஒற்றுமையா இருந்து அவ்வளவு பேரும் ஒரு பிரச்சனை அப்படின்னா இங்க இருந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல கையக்காவல பக்கத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னா கும்மிடிப்பூண்டியில, திருவள்ளூர் மாவட்டத்துல கும்மிடிப்பூண்டியில வந்து அங்க வந்து போராட்டம் வெடிக்கணும். தமிழ்நாடு அளவுல அந்த அளவுக்கு ஒரே நேரத்துல ஒரே டைம்ல அப்படி ஒரு போராட்டம் நடந்தா மட்டும்தான் அந்த அரசாங்கம் வந்து ஏற்று பார்க்கும், இல்லைன்னா பார்க்காது.